பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளொன்றுக்கான அடிப்படை சம்பளம் 700 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கூட்டு ஒப்பந்தம் எதிர்வரும் திங்கட்கிழமை கைச்சாத்திடப்படவுள்ளது.
கடந்த வருடம் அக்டோபர் மாதத்துடன் கூட்டு ஒப்பந்தம் நிறைவடைந்த நிலையில் 1000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை கோரி தோட்ட தொழிலாளர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். தொழில் அமைச்சில் இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது 855 ரூபாய் மொத்த சம்பளத்திற்கு தொழிற்சங்கங்கள் இணங்கியிருந்தன. இதன் பிரகாரம் அடிப்படை சம்பளமாக 700 ரூபாவும், விலை கொடுப்பனவாக 50 ரூபாவும், ஊழியர் சேமலாப நிதிக்கு 105 ரூபாவுமாக 855 ரூபாய் வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. 1000 ரூபாவாக அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்குமாறு தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் 500 ரூபாவாக காணப்பட்ட அடிப்படை சம்பளம் வெறுமனே 700 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 730 ரூபாவாக காணப்பட்ட மொத்த சம்பளம் 855 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இதேவேளை மேலதிகமாக பறிக்கப்படும் 1 கிலோ தேயிலைக்கான கொடுப்பனவாக 40 ரூபாவை வழங்கவும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடந்த முறை கூட்டு ஒப்பந்தத்தின் போது உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 140 ரூபாவும் வருகைக்கான கொடுப்பனவாக 60 ரூபாவும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த இரு கொடுப்பனவுகள் தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தொழில் மற்றும் தொழிற்சங்க உறவுகள் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் ரவீந்திர சமரவீர கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றினர்.
අද දින අපේ වෘත්තීය සමිතිය හාම්පුතුත් සමග සාකච්ඡා කර
தோட்டத் தொழில் சங்கங்கள் மற்றும் முதலாளிமார் சம்மேளனத்துக்கிடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இரண்டு பக்கமும் சந்தோஷப்படும் வகையில் தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பள பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்பட்டுள்ளது. அடிப்படை சம்பளமாக 700 ரூபாய் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். தோட்ட தொழிலாளர்களின் நிலுவைத் தொகை வழங்குவதற்காக தேயிலை சபையின் நிதியின் ஊடாக 100 மில்லியன் ரூபாவை பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
ලබා දීමට.
වෘත්තීය සමිතිය විසින් පහුගිය මාස තුනේදී ඒ අයට ලැබිය යුතු හිඟ වැටුප් ගැන ප්‍රශ්නය මතුවෙච්ච වෙලාවේ අපේ වැවිලි කර්මාන්ත ඇමතිතුමා ඉදිරිපත් වෙලා එතුමා ඒ යටතේ තියෙන තේ මණ්ඩලයෙන් ඒ මුදල එතුමා ලබා දීමට එකඟ වුණා.
தொழிலாளர்களின் நிலுவை சம்பளம் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்ட போது பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் கீழ் உள்ள தேயிலை சபையினூடாக அந்த நிதியை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்தார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படாத பட்சத்தில் இந்த முடிவை எடுக்க முடியாமல் போயிருக்கும். நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியில் எங்களினால் முடியுமானவற்றை தோட்ட செய்துள்ளோம்.
වතුකම්කරුවන් වෙනුවෙන් ලොකු ජයග්‍රහණයක් අද අපි ලබා ගත්තා.
சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. தொழிலில் பொதுமை கேட்டாங்க, ஒரே சம்பளமாக வேணும், ஒரே சம்பளமாக வேணும்னு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு சம்பள பேச்சுவார்த்தை பேசி முடிச்சிருக்கு. இனிமேல் இந்த ஒரே சம்பளமாக பேசியிருக்கு. 855 ரூபா வருது மொத்தமாக. ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் 855 ரூபா, அதில் கையில் 750 ரூபா கிடைக்கும்.
இன்றைய பேச்சுவார்த்தையிலே தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் 40% உயர்த்தப்பட்டுள்ளது. மற்றது தேயிலை ரப்பர் விலைக்கேற்ப கொடுக்கப்பட்டு வந்த அந்த 30 ரூபா கொடுப்பனவை 50 ரூபாயாக ஆக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கொழுந்து பறிக்கும் பொழுது தொழிலாளர்களுக்கு 40 ரூபா வழங்கப்படும் என்ற அந்த உறுதிமொழியும் தரப்பட்டுள்ளது. அதே போல தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய எரியஸ் பணம், அதாவது பாக்கி பணம் அக்டோபர் மாதத்திலிருந்து வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோம். அதற்கு தோட்ட தொழில்துறை அமைச்சர் அவருடைய அமைச்சிலிருந்து அல்லது தேயிலை சபையிலிருந்து இந்த பணத்தை ஒதுக்கி தந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏற்றுக்கொண்டுள்ளார்கள்.
அதாவது ஒரு நாளைக்கு வேலைக்கு சென்றால் 750 ரூபாய், அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு கிலோ தேயிலைக்கும் 40 ரூபாய். அப்படி இன்னைக்கு நாங்கள் பேசி முடிவடைக்கு வந்திருக்கோம். ஆனால் அது ஒப்பந்தம் சைன் பண்ணுறது திங்கக்கிழமை தான். திங்கக்கிழமை சைன் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நான் பகிரங்கமாக ஊடகத்துக்கு சொல்கிறேன், மக்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதோட வேறு ஏனைய தொழிற்சங்கங்கள் அல்லது வேறு அரசியல் கட்சிகள் யாராவது இதை விட கூடுதலாக வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் எரியஸ் பே பண்ணுறதுக்கு 100 மில்லியன் ரூபாய் இன்னைக்கு ஒதுக்கியிருக்கிறோம். அந்த தராசுல கிலோ நெருக்கக்குள்ள வர பிரச்சனை எல்லாத்துக்கும் நாங்கள் மேற்பார்வை செய்யறதுக்கு பெருந்தோட்ட கைத்தொழில்.
என்னுடைய தீக்குளிப்பு என்ற என்னுடைய முடிவு இன்னும் மாறவில்லை. சிலர் இன்று மலையக தோட்ட தொழிலாளருடைய தேவைகளை இந்த சபையிலே பேசும்போது அதனை சிலர் நினைக்கின்றார்கள் நகைச்சுவையாக. நகைச்சுவை அல்ல, தனியாக தீக்குளிப்பதல்ல. இந்த மலையக மக்களுக்கு துரோகம் செய்த அனைவர்களையும் இழுத்து கட்டி பிடித்துக் கொண்டு அவர்களுடைய உயிரையும் மாய்த்துதான் என்னுடைய உயிரையும் மாய்த்துக்.
இந்த முறை கூட்டம் ஒப்பந்தம் அப்படி இல்லை. நீ சம்பளத்தை சொல்லு, நான் போயிட்டு குழந்தை அம்மாட்ட கேட்டு வரேன், அம்மா இவ்வளோ தராங்க போதுமா அப்படின்னு. நீங்க ஆமான்னு சொன்னா தான் வடிவேல் சைன் பண்ணுவேன், இல்லாட்டி எக்காரம் கூட சைன் பண்ண மாட்டேன். செஞ்சு பார்ப்போமே, இந்த முறை சம்பளம் செஞ்சு பார்ப்போம். தான் நாங்கள் செய்யறதுக்கு இருக்கிறோம்.
இரட்டை நாக்குடைய அரசியல்வாதிகளை நம்பலாமா? வாக்களிக்கும் முன்னர் சிந்தியுங்கள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு வலியுறுத்தி கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம் முன்பாக முன்னெடுக்கப்படும் சத்தியாகிரக போராட்டம் 7வது நாளாகவும் இன்றும் தொடர்கின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று 7வது நாளாகவும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
நேற்று இரவு கூட எங்களுக்கு இந்த இடத்தில் வந்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று எங்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார்கள். இன்று அதிகாலை கூட இந்த இடத்துக்கு வந்து இந்த போராட்டத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், இந்த போராட்டம் உங்களுக்கு வெற்றி அளிக்காது என்று எங்களை அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார்கள். மேலும் எங்களுடைய தாய் தந்தை உறவுகளுக்கு கூறிக்கொள்ள வேண்டியது, கடந்த நாட்களில் போல கைவிடப்படாமல் தொடர்ந்து 1000 ரூபாய் அடிப்படை சம்பளம் கிடைக்கும் வரை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி நீங்களும் உங்கள் இடங்களில் எங்களுக்காக ஒரு ஒரு இடங்களிலும் போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டும். எங்களுடைய உயிர் தியானம் செய்தாலும் கூட எங்களுடைய உறவுகளுக்கு அடிப்படை சம்பளத்தை பெற்றுக் கொடுக்கும் வரை நாங்கள் இந்த இடத்திலேயே இருப்போம்.